அன்பர்களுக்கு வணக்கம். துரோணர் செய்த தவறென்ன, அஸ்வத்தாமனிடம் பகவான் கிருஷ்ணர் என்ன கூறினார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரதம் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் போட்டுள்ள எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடச்சிரும். குருஷேத்திரம் யுத்தம் முடிந்து விட்டது. அஸ்தினாபுரத்திற்கு அரசனாக தர்மன் முடிசூட்டி கொண்டு விட்டார். பாண்டவர்களின் வம்சத்தையே அழிக்க முயன்றதால் பெற்ற சாபத்தினால் மன நிம்மதியின்றி துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் அலைந்து கொண்டிருந்தான். அவனுடைய மனதில் ஒரு சந்தேகம் ஆட்டி படைத்தது. என் தந்தை சத்தியவான் செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காகவே துரியோதனனுக்கு ஆதரவாக போர் புரிந்தார் அவர். ஆனால் அவரை பாண்டவர்கள் நான் இறந்ததாக பொய் சொல்லி அநியாயமாக கொன்றுவிட்டனர். என் தந்தை செய்த தவறு என்ன என மனதுக்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருந்தான் அஸ்வத்தாமன். ஒரு நாள் கிருஷ்ணரை சந்தித்தான். கிருஷ்ணர் மீது அவனுக்கு கோபம் இருந்தாலும் தன்னுடைய கேள்விக்கு கிருஷ்ணரை தவிர வேறு எவராலும் பதில் சொல்ல இயலாது என்ற காரணத்தினால் அவரிடமே தன் மனதில் இருந்த சந்தேகத்தை கேட்டான். என்னுடைய தந்தையை பாண்டவர்கள் அநியாயமாக கொன்றதற்கு நீங்களும் காரணமாக இருந்தீர்கள் அல்லவா? அவர் செய்த தவறென்ன என கேட்டான் அஸ்வத்தாமன். கிருஷ்ணர் சிரித்தபடியே செய்த பாவத்திற்கு யாராக இருந்தாலும் தண்டனையை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்றார். என் தந்தை என்ன பாவம் செய்தார் என கேட்டான் அஸ்வத்தாமன். அதற்கு கிருஷ்ணர், உன் தந்தை அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றவர், ஆனால் ஏழையாகவே இருந்தார். அவரை கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் குருவாக பிதாமகர் பீஷ்மர் நியமித்தார். அதன் பின்தான் அவரது வாழ்க்கையில் வளம் ஏற்பட்டது. கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சகல வித்தை உட்பட அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார் உன் தந்தை. ஒரு நாள் அவரை ஏகலைவன் என்ற வேடுவர் இனத்தை சேர்ந்த சிறுவன் சந்தித்தான். ஏகலைவன் தனக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுங்கள் என உன் தந்தையிடம் கேட்டான். அரசகுமாரர்களுக்கு சொல்லித் தருவதால் ஏகலைவனுக்கு கற்றுத்தர துரோணர் மறுத்துவிட்டார். ஆனால் ஏகலைவன் உன் தந்தையைப் போல் மண்ணில் சிலை செய்து குருவாக வழிபட்டு வில்வித்தையை தானாக கற்றுக்கொண்டான். சில ஆண்டுகளுக்கு பின் ஒரு சந்தர்ப்பத்தில் ஏகலைவனின் வில்வித்தை திறமை அர்ஜுனனுக்கு தெரிந்தது. அர்ஜுனன் வந்து தன் குருவான துரோணரிடம் இதை பற்றி தெரிவித்தான். அரண்மனை பணி போய்விடும் என்ற சுயநலத்தின் காரணமாக உன் தந்தை சுயநலமாக நடந்து கொண்டார். ஏகலைவனை வரவைத்து உனது தந்தை வில்வித்தைக்கு மிகவும் தேவையான கட்டை விரலை குரு காணிக்கையாக ஏகலைவனிடம் உன் தந்தை கேட்டு பெற்றுக்கொண்டார்.
அவனும் மகிழ்ச்சியாக கொடுத்து குரு பக்திக்கு நீங்காத புகழை பெற்றான். ஒரு வேடனின் திறமையை பாழடித்தார் உன் தந்தை. ஏகலைவனுக்கு பெருமை கிடைத்தாலும் அவனது எதிர்காலம் வீணானதற்கு உன் தந்தைதான் காரணம். மேலும் போர்க்களத்தில் யுத்த தர்மத்திற்கு எதிராக அபிமன்யுவை அநியாயமாக கொலை செய்தார்கள். அதை தடுக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் உனது தந்தை. இந்த பாவம்தான் உன் தந்தையை போர்க்களத்தில் மகன் இறந்ததாக எண்ணி ஏற்பட்ட சோகத்தில் மரணமடைய வைத்தது என்று அஸ்வத்தாமனிடம் கூறினார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். இங்கே எதுவுமே காரண காரியம் இல்லாமல் நடக்கிறதில்ல. நம்ம எது செஞ்சாலும் அது திரும்ப நமக்கே கிடைக்கும். அதுதான் கர்மா. அதனால தான் நம்ம எதை செய்யும் போதும் அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல், யாருக்கும் எந்த துன்பமும் கொடுக்காம தர்மத்தில் வழியில் செய்யணும்னு சொல்கிறது. ஏன்னா நம்ம நல்லது செஞ்சோன்னா நிச்சயம் எத்தனை தடைகளை தாண்டினாலும் நமக்கு இறுதியில் நல்லது தான் நடக்கும். நம்ம கெட்டது செஞ்சோன்னா, பாவம் செஞ்சோன்னா அதுவும் பன்மடங்காக பெருகி நம்மக்கிட்ட தான் வந்து சேரும். நம்ம என்ன செய்கிறோமோ, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம யார்கிட்டேயும் எதுக்காகவும் எப்பவும் தர்மத்துக்கு புறம்பாக நடக்கவே கூடாது. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். மகாபாரதத்தில் பல கதாபாத்திரங்கள் உண்டு. அத்தனை கதாபாத்திரங்களும் இன்றைக்கும் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்க கதாபாத்திரங்கள் தான். மகாபாரதத்தில் பல கிளைக்கதைகள் உண்டு. அத்தனையுமே தர்மத்தை தான் நிலைநாட்டுது. தர்மத்தின் வழியில் தான் நம்ம செல்லணும்னு சொல்லுது. நம்ம அடுத்தவங்களுக்கு துன்பத்தையோ கஷ்டத்தையோ எதை கொடுத்தாலும் அது நமக்கே பன்மடங்காக பெருகி திரும்ப கிடைக்கும். அதனால தான் ஒரு விஷயத்தை செய்யும்போது நம்ம யோசித்து நல்லதை மட்டுமே செய்யணும். நம்மளால் பிறருக்கு எந்த வகையான துன்பமும் நடந்துடக்கூடாதுன்றதில் நம்ம கவனமாக பார்த்து செய்யணும். ஏன்னா நல்லது செய்யும்போதே நல்லதை செஞ்சிட்டோன்னா நிச்சயம் நமக்கு கெட்டது நடக்காது. நமக்கு கஷ்டமோ கெடுதலோ நடக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட நம்ம செய்த தர்மம் அதை நமக்கு நல்லதாக மாற்றிடும். இதை பல பேர் அவங்க வாழ்க்கையிலேயே தெரிஞ்சிருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு காரணத்தில் போய் கெட்டதாக முடிய போகிற விஷயம் பரவாயில்லையே, நமக்கு கெட்டதில் போய் நம்ம மாட்டிக்காமல் நமக்கு நல்லதாக முடிஞ்சிருச்சேன்னு நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். இதெல்லாம் நம்ம செஞ்ச தர்மங்கள் தாங்க நம்மளை காக்குது. கோயிலை பற்றின தல சிறப்பும் வரலாறும் பதிவும் டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு கோயிலுக்கு போகணுன்னா நம்ம அந்த கோயிலோட வரலாறும் அந்த கோயிலோட சிறப்புகளும் தெரிஞ்சுக்கிட்டு போனோன்னா சுவாமியை வேண்டிட்டு முழு பலனையும் பெற்று வரலாம். அதே போல் மகாபாரத பதிவுகளை மகாபாரத பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கிடச்சிரும். எல்லா பதிவுகளையும் கேளுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது முழுமையாக கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க.
பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறதுக்கு ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்யணும். நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நமக்காக கஷ்டப்பட்டவங்க அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கக்கிட்ட அன்பாக ஆறுதலாக இருந்தோன்னா அதை மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க நம்மக்கிட்ட. அதை நம்ம நிச்சயம் செய்யணும். அவங்க அனுபவத்தை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க இல்லையா, அது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப துணையாக இருக்கும். நமக்கு இந்த காலகட்டத்தில் எது புரியுதோ இல்லையோ, அவங்க சொல்கிற விஷயங்கள் இனி வரும் வருங்காலத்தில் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அவங்க பட்ட கஷ்டத்தையும் அவங்க பட்ட பல விஷயத்தை தான் நம்ம கூட ஷேர் பண்ணுவாங்க. அதனால் பொறுமையாக அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்து கேளுங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்க. எல்லாம் நன்மைக்கே. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் துணை புரிவார். நன்றி, வணக்கம்.